கெட்டிமேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராமனை பெட்டியில் வச்சிருக்காங்க. எடுக்கிற சடங்கு நடந்துட்டு இருக்குது. அப்போ லட்சுமி அம்மா சொல்கிறாங்க, இது என் புருஷனே இல்லை, இது என் புருஷன் இல்லை துளசி, இது உங்கள் அப்பா இல்லைங்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த சாவுக்காரியத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, பாவம் இந்த மனுஷன் இத்தனை வருஷமாக இந்த தெருவில் தான் இருந்தார், ஒரு நல்ல மனுஷன், அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடுதேன்னு அனுதாபப்படுறாங்க. கடைசி வரைக்கும் என் கூட இருக்கிறேன்னு சொன்னவர் இப்படி பாதியில் போவார்னு நான் நினச்சி பார்க்கல. இது உண்மையிலேயே அவராக இருக்காது, இது உங்கள் அப்பா இல்லை அஞ்சலி, உண்மையை சொல்லு, இது யாரு அப்படின்னு லட்சுமி அம்மா கேட்கவும் அஞ்சலியும் துளசியும் அலலன்னு அழுதுட்டு இருக்கிறாங்க. அவர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்காரு, வாக்கு தவற மாட்டாரு, வாக்கு கொடுத்துட்டு இப்படியெல்லாம் பாதியில விட்டுட்டு போக மாட்டாங்க, நிச்சயமா சொல்றேன், இது உங்க அப்பா கிடையாது. லட்சுமி சிவராமனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க அண்ணங்கிட்ட லட்சுமி சவால் விட்டதை நினைச்சு பாக்குறாங்க. இதை பாருன்னு, இவர் இப்ப வேணா ஏழையா இருக்கலாம், ஆனா நீ எழுதி வச்சுக்கோ, உன்னோட வீட்டை விட பெரிய வீடா கட்டி நிறைய சம்பாதிப்பாரு. இப்படியெல்லாம் சொன்ன லட்சுமி இப்படி பாதியில விட்டுட்டு போயிட்டாரேன்னு அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாம இதை பாரு லட்சுமி, நான் வீடு கட்டுவேன், உன்னை நல்லா வச்சுக்குவேன்னு கனவு தான் கண்டுட்டு இருக்கேன், ஆனா இது எதுவுமே நிஜத்துல நடக்கலையேங்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நிச்சயமா நீங்க கண்டிப்பா நிலம் வாங்கி வீடு கட்டி நிறைய சம்பாதிப்பீங்க, என்னையும் நல்லா சொகுசா வச்சிருப்பீங்க பாருங்கங்கிறாங்க லட்சுமி. நீங்க நினைச்ச மாதிரியே நம்ம பசங்களோடும் பொண்ணுங்களோடும் சந்தோஷமா அந்த வீட்டுல இருக்கத்தான் போறோம் பாருங்கன்னு லட்சுமி சொன்னதை நினைச்சு பார்த்து இப்ப கதறி அழுகுறாங்க. இது நாள் வரைக்கும் நீ எனக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க, ஆனா உனக்காக நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே லட்சுமின்னு வருத்தப்பட்டதை நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க லட்சுமி. இங்க வெற்றியோட அப்பாவுக்கு ஈஸ்வரமூர்த்திக்கு வெற்றி ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடுறாங்க. ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு சம்மந்தி வீட்டுக்கு போகணும்னு கூப்பிடுறாங்க. அப்போ அபிராமி வரலேன்னு மறுக்கிறாங்க. பாட்டி சொல்றாங்க, இதை பார் அபிராமி, இதை பார் அபிராமி, என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம சம்மந்தி வீடு, அது மட்டும் இல்லை அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அப்படிப்பட்டவருக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம செஞ்சுட்டு வந்துடணும், போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ஆமா அபிராமி, எலெக்ஷன் டைம் வேற, இந்த டைம்ல நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, அந்த இடத்துல நம்ம இல்லைன்னா நமக்கு கௌரவ குறைச்சல், நம்ம எல்லாரும் அங்கே போய்தான் ஆகணுங்கிறாங்க. இந்த பக்கம் மீனாட்சி சொல்றாங்க அபிராமி கிட்ட, அத்தை அந்த மனுஷன் நம்மளுக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் இப்படி ஒரு சாவு வந்துச்சு போல இருக்கு, அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டா ஆகணுமான்னு கேட்குறாங்க. ஆமா என்ன செய்யறது, உங்க மாமா வேற போயே ஆகணுங்கிறாங்க. பாட்டியும் போய்தான் ஆகணும்னு சொல்லும்போது நம்ம மாட்டேன்னு சொல்ல முடியும், சரி வா போகலாம் அப்படின்னு அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி சிவராமன் வீட்டுக்கு வராங்க. ரகு கேசவனுக்கு சொல்லி அனுப்பியாச்சு. தீபாவையும் கவிதாவையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. தீபா கவிதா ரெண்டு பேரும் அங்கிருந்தே மாமான்னு அலறி அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு ஓடி வராங்க. ரகுவும் கேசவனும் அப்படியே சில மாதிரி நிற்கிறாங்க. லட்சுமி அம்மா அவங்களையும் பார்க்குறாங்க, எப்படியெல்லாம் வளர்த்துனாங்க, ஆனால் ஒரு சொட்டு கண்ணீர் கூட இவங்க கண்ணுல இருந்து வரலையே, இவ்வளவுதான் இவங்க பாசமானு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தீபாவும் கவிதாவும் அழ அழன்னு அழுகுறாங்க. மாமா எங்களை பொண்ணுக்கு பொண்ணா பார்த்தீங்க, அப்படியெல்லாம் வச்சிருந்தீங்க, உங்களுக்கா இப்படி ஒரு சாவு, கடைசியில் உங்களை பார்க்க முடியாம போச்சே அப்படின்னு சொல்லி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. திரும்பவும் நம்ம எல்லாரும் ஒன்னா கூடி குடும்பமா இருப்போம்னு நான் நினைச்சேனே, இப்படி ஆயிப்போச்சே மாமா, நாங்க பிரிஞ்சு போன நேரம் நீங்க எங்களை விட்டு போயிட்டீங்களேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க கவிதா. தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா இந்த குடும்பத்தில் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டீங்களே, எங்களையெல்லாம் விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படி மாமா மனசு வந்தது? வரப்போகிற பொண்ணு தானே, என்கிட்டயெல்லாம் ஒரு ரூபாய் கூட வரதட்சணையாக வாங்காமல் நீங்கள் இந்த இந்த வீட்டு மருமகளாக்குனீங்களே, அப்படி ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு சாவு வந்துருச்சே, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே மாமான்னு மனசுல ஏற்பட்ட பாசத்தோடு சொல்லி எழுதிட்டு இருக்கிறாங்க கவிதா.
பெத்த பொண்ணுங்களுக்கு சமமாக தானே என்னைய பார்த்தீங்க, என்னைய நடத்துனீங்க, இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு தலை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகிற கவிதாவை லட்சுமி பார்க்குறாங்க. இதில் ஒரு துளி பாசம் கூட பெத்த பசங்களுக்கு இல்லாமல் போச்சேன்னு அவங்களையும் பார்த்துட்டு அழுகுறாங்க லட்சுமி. தீபா சொல்லி அழுகுறாங்க, மாமா எங்கனால ஏதாவது தப்பு இருந்தால் எங்களை மன்னிச்சிடுங்க மாமா, எழுந்துறீங்க எழுந்துறீங்கன்னு அழுகுறாங்க. மாமா எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எங்களுக்கு ஆறுதலாக நினைங்களே மாமா, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு குடும்பத்தோட சந்தோஷமா எங்களை எல்லாம் சந்தோஷமா வச்சுக்கிட்டீங்களே மாமா, எங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டே கடவுளேன்னு கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
அப்பா
எங்களை எல்லாத்தையும் அனாதையை விட்டுட்டு போயிட்டீங்களே, என் குழந்தைய வளர்த்தி கொடுக்குறேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஏமாத்திட்டீங்களே அப்பான்னு அஞ்சலி ஒரு பக்கம் கத்தி கதறி அழுகுறாங்க.
இது
எல்லாமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு கல்லூரி மங்க ஒன்றும் தெரியாத மாதிரி மகேஷ் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்க தோளில் சாஞ்சு அழுதா எனக்கு எல்லா கஷ்டம் போயிடுமே, இனிமே நான் யார்கிட்ட சொல்லி அழுகுவேன்னு துளசி அழுகுறாங்க. எங்க எல்லாத்தையும் குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்களே, இனிமே எங்களை யார் அப்படி பாப்பா, ஏன்ப்பா இப்படி எங்களை பாதியில விட்டுட்டு போயிட்டீங்களே, நீங்க தானே எங்களுக்கு எல்லாமேன்னு சொல்லி துளசி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க.
நீங்கள் தினம்
ஒரு தடவையாவது நேரம் இருக்கும்போதெல்லாம் எனக்குன்னு ஃபோன் பண்ணி பேசுவீங்களே, இனிமே எனக்கு யார் பண்ணுவான்னு அழுகுறாங்க அஞ்சலி. இவங்க எல்லாரும் சொல்லி அழுகிறத பார்த்ததுக்கு அப்புறமா ரகுவுக்கு அப்பதான் மனசு அழகும் போல இருக்கு. அம்மா எங்களை மன்னிச்சிடுங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. அட பாவிகளா, கடைசி நேரத்துல வந்து ஏன்டா இப்படி உயிரை வாங்குறீங்க?
உயிர்
உயிரோடு இருக்கும்போது அவருக்கு ஒரு சோறு போடக்கூட உங்களுக்கு வக்கில்ல, உயிரோடு இருக்கும்போது வாழ விடலை, இப்ப செத்தும் கூடவா நிம்மதியை விட மாட்டீங்க? வயிற்றுக்கு சோறு போடாத நீங்க இப்ப வாய்க்கரிசி போட வந்துட்டீங்களா? எப்படியெல்லாம் கணக்கு பார்த்துட்டு போனீங்க? உயிரோடு இருக்கும்போது சண்டை போட்டு தினம் தினம் சாகடிச்சிங்க, இப்ப செத்ததுக்கு அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்குறீங்களான்னு திட்டுறாங்க லட்சுமி. இந்த இடத்துல நிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு அருகதை கிடையாது, மரியாதையா இங்கிருந்து போயிடுங்கிறாங்க லட்சுமி. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க, இதை பாரு லட்சுமி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல, அந்த காரியத்தை செய்யட்டுங்கிறாங்க. என்னங்க கடமை இவனுங்களுக்கு? என்ன கடமை இருக்கு?
இவர்
உயிரோடு இருக்கும்போது இவங்களை ஒரு நாள் கூட இவங்க சந்தோஷமா வச்சுக்கவே இல்லை. தினம் தினம் இவனுங்களை நினைச்சு அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்காரு தெரியுங்களா? கடைசி வரைக்கும் பணம் சம்பாதிக்கிற மிஷினா தான் அவங்கள பார்த்தாங்க. தினம் தினம் மனசால நோகடிச்சானுங்க இவனுங்க. பெத்த பிள்ளைங்க மாதிரியா நடந்துக்கிட்டானுங்க. இப்ப பாத்தீங்களாடா, ஒரே அடியா போய் சேர்ந்துட்டாரு. இனிமே உங்களை எதுக்காகவும் கேள்வி கேட்க மாட்டாரு, உங்களுக்கு பாரமாகவும் இருக்க மாட்டாரு, நிம்மதியா போய் சேர்ந்துட்டாரு. இப்ப போதுமாடா உங்களுக்கு சந்தோஷமா? லட்சுமி அப்பவும் திரும்பி பார்த்து சிவராமனை பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க. எங்க எழுந்திருச்சு பாருங்க, உங்களை பார்க்கறக்காக எல்லாருமே வந்திருக்காங்க, உங்களுக்கு சாவு கிடையாது, நிச்சயமா நீங்க உயிரோட தான் இருப்பீங்க, எழுந்துறீங்கன்னு அழுகுறாங்க. நூறு வருஷம் என் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொன்னீங்க, இப்ப பாதியில விட்டு தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே, இனிமே எனக்குன்னு யார் இருக்கா? பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சது, கடமையும் முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? எல்லாத்தையும் மறந்துட்டு ஐயோட என்னையும் மறந்துட்டு போயிட்டீங்களே. உங்களுக்காக பிடிச்சது வகை வகையா நான் சமைச்சு வச்சிருக்கேன், வீட்டுக்குள்ள வரும்போதே லட்சுமின்னு கிட்ட வருவீங்கல்ல, அப்படி ஒரு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் இனிமே நான் எப்ப பார்ப்பேன்னு அழுகுறாங்க. தினம் தினம் கண்ணு முழிச்சதும் என் முகத்தை பார்க்கணுன்னு சொல்லுவாங்கல்ல துளசி, இப்ப பார்க்க சொல்லுங்கிறாங்க. என்னோட நிலைமை இனிமே எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நான் தினம் தினம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். இனிமே நான் அதை எப்படி ஏத்துக்குவேன்? கடவுளுக்கு கண்ணும் இல்லை காதும் கேட்காம போச்சோ, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சா நமக்கு? இருபத்தி நாலு மணி நேரமும் லட்சுமி லட்சுமின்னு கூப்பிடுவீங்க, யாருக்கிட்டையும் எதுக்காகவும் என்னை விட்டு கொடுக்காம பேசிட்டு அப்படி நல்லா தங்கமா வச்சிருந்தீங்க. எல்லாமே இப்படி பாதியில விட்டுட்டு போறக்கான்னு அழுகுறாங்க. நீங்க இல்லாத போது இனிமே நான் இந்த உலகத்துல இருந்து என்ன பண்ண போறேன்? நீங்க இல்லாத வாழ்க்கை இனிமே எனக்கு எதுக்கு? நான் எப்படி இந்த உலகத்துல வாழ போறேன்? கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுனால இருந்து என்னை அப்படி நல்லா வச்சிருந்தீங்க, ஆனா இன்னைக்கு மொத்தமா சேர்த்து என்னை அள வச்சுட்டீங்களே. இது நாள் வரைக்கும் என்னை அள விட மாட்டாங்க, பொண்டாட்டி அள வச்சு பார்க்க கூடாதுன்னு சொல்லுவீங்களே, இப்ப நான் இப்படியெல்லாம் அழுதிட்டு இருக்கேன், எனக்குன்னு யாரு ஆறுதல் சொல்ல போறான்னு அழுகுறாங்க.
அப்பதான் ஈஸ்வரமூர்த்தி மாலையோடு வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்கள பார்த்ததும் லட்சுமி சொல்கிறாங்க, அண்ணே என் நிலைமையை பார்த்தீங்களான்னு அழுகுறாங்க. ஈஸ்வரமூர்த்தி ஆறுதல் சொல்ல முடியாமல் அப்படி தவச்சு நிற்கிறாங்க.
அபிராமி.
அம்மையை அப்படியே கல் மனசோடு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.